நீங்க தொண்ணூற்றொன்பது சதவீதம் பேரை விட பெட்டரா இருக்கணும்னா தொண்ணூற்றொன்பது சதவீதம் பேர் செய்யாததை செய்யணும். சின்ன சின்ன பழக்கம், கஷ்டமான முடிவு, தொடர்ச்சியான முயற்சி, இதெல்லாம் தான் உன்னை மேல கொண்டு போகும். ஒரு சதவீதம் கூட்டத்தில், அதாவது சக்சஸ் ஆனவங்க, ஃபுல்லா வாழ்க்கையை வாழ்றவங்க கூட்டத்தில் சேரணும்னா மற்றவங்க எப்படி பண்றாங்களோ அப்படி பண்ணாம நீ வேற மாதிரி பண்ணணும். பல பேர் சோஷியல் மீடியாவில் சுத்திட்டே இருக்காங்க, சீரியல் பார்த்துட்டே இருக்காங்க. ஆனால் ஒரு சதவீதம் பேர் என்ன பண்றாங்கன்னா நாலெட்ஜில் இன்வெஸ்ட் பண்றாங்க. நீங்க பெட்டரா இருக்கணும்னா கத்துக்கிட்டே இருக்கணும். புத்தகம் படி, கோர்ஸ் எடு, புதுசா ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டே இரு. நாலெட்ஜில் இன்வெஸ்ட் பண்றது தான் ரொம்ப லாபம். இன்னைக்கு நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? நேத்து விட இன்னைக்கு ஸ்மார்ட்டா இருக்கீங்களா? எப்பவும் நாலெட்ஜில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. நான் இந்த சேனல் ஆரம்பிச்சப்போ என் கூட வேலை பார்க்குறவங்க எல்லாம் சீரியல் பார்த்துட்டு இருந்தாங்க, எந்த பார்ட்டிக்கு போலாம்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா நான் என்ன பண்ணேன்னா, இன்னைக்கு எனக்கு பலன் கொடுக்குற மாதிரி விதை போட்டுட்டு இருந்தேன். பல பேர் ஈஸியான வேலையை மட்டும்தான் பண்ணுவாங்க, அல்லது வேலையை தள்ளி போடுவாங்க. ஆனா தனித்துவமா தெரியறவங்க கஷ்டமான வேலையை பண்ணுவாங்க. முக்கியமா யாரும் பாராட்டணும், உடனே ரிசல்ட் கிடைக்கணும்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. தொண்ணூற்றொன்பது சதவீதம் பேரை விட பெட்டரா இருக்கணும்னா கஷ்டத்தை எதிர்கொள்ள பழகிக்கணும். அதாவது சீக்கிரமா எழுந்து உங்க ப்ராஜெக்ட்ல வேலை பாருங்க. ஒரு விஷயத்தை நல்லா பழகணும்னா திரும்ப திரும்ப பண்ணுங்க. யாரும் பார்க்கலனாலும் டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணுங்க. ஐடியா டூ, யாரும் பார்க்காதப்போ கஷ்டமான வேலையை பண்ணுங்க. பல பேர் உடனே ரிசல்ட் வேணும், ஈஸியா சொல்யூஷன் வேணும், சீக்கிரம் ரிவார்ட் வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனா உண்மையான சக்சஸ், அதாவது உன்னை மேலே கொண்டு போற சக்சஸ்னா லாங் டேர்ம் மைண்ட் செட் வேணும். Idea three, long term mind set. ஒரு சதவீதம் கூட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், தொடர்ச்சியா ஏதாவது பண்ணிட்டே இருந்தாதான் பெரிய ரிசல்ட் கிடைக்கும்னு. வேலையிலையோ இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ உங்க சொந்த கோல்லையோ உடனே ரிசல்ட் எதிர்பார்க்காதீங்க. லாங் டேர்ம்ல என்ன ரிட்டர்ன் கிடைக்கும்னு பாருங்க. இன்னைக்கு நீங்க எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களை நல்ல ஃபியூச்சருக்கு கொண்டு போகும். பல பேர் சுமாரா இருந்தா போதும்னு நினைப்பாங்க. ஆனா ஒரு சதவீதம் பேர் எப்பவும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரே நேரத்துல பெரிய லீப் எடுக்கணும்னு இல்லை, தினமும் கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் பண்ணா போதும். ஐடியா ஃபோர், தினமும் ஒரு சதவீதம் இம்ப்ரூவ் பண்ணுங்க. எந்த ஏரியாவில் வேணும்னாலும் இம்ப்ரூவ் பண்ணலாம். நேத்து விட இன்னைக்கு பெட்டரா இருக்க என்ன பண்ணலாம்னு யோசிச்சு பாருங்க. சின்ன விஷயமா கூட இருக்கலாம். புது ஸ்கில் கத்துக்கலாம், கொஞ்ச நேரம் ட்ரைனிங் எடுக்கலாம், ஸ்ட்ராட்டஜியை மாத்தலாம். முக்கியமான விஷயம் என்னன்னா தொடர்ச்சியா முன்னேறணும். ஐடியா ஃபைவ், உன்னை சேலஞ்ச் பண்ற மாதிரி இருக்கிறவங்க கூட பழகு. சுமாரா இருந்தா போதும்னு நினைக்கிறவங்க கூட நீங்க பழகுனீங்கன்னா நீங்களும் அப்படிதான் ஆயிடுவீங்க. ஒரு சதவீதம் கூட்டத்துல சேரணும்னா உன்னை சேலஞ்ச் பண்ற மாதிரி, growth mind set இருக்கிற மாதிரி, எப்பவும் முன்னேறணும்னு நினைக்கிற மாதிரி இருக்கிறவங்க கூட பழகணும்.
எல்லார்கிட்டையும் பேச்சை நிறுத்திக்கணும்னு இல்லை, ஆனா யாரு கூட நேரம் செலவு பண்றீங்கன்னு கவனமா இருக்கணும். அப்படிதான் நீங்க க்ரோத் ஆகுறீங்க. உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட் அல்லது தெரிஞ்சவங்க யாராவது இருப்பாங்க. அவங்க இன்னைக்கு இதை ஆரம்பிக்க போறேன்னு சொல்லுவாங்க, அப்புறம் இன்னொன்று பண்ண போறேன்னு சொல்லுவாங்க. ஆனா கொஞ்ச நாள்லயே அதை விட்டுட்டு பழையபடி ஆயிடுவாங்க. இதுதான் இப்போ எல்லா இடத்துலையும் நடக்குது. ஆனா நீங்க வேற மாதிரி இருக்கணும்னா ஐடியா சிக்ஸ், உறுதியான டிசிப்ளின் வேணும். மோட்டிவேஷன் இல்லைன்னா கூட, சூழ்நிலை கஷ்டமா இருந்தா கூட உங்க பிளானை ஃபாலோ பண்ணுங்க. உங்க கோல் என்னன்னு டிஃபைன் பண்ணுங்க, பிளான் போடுங்க, தினமும் அதை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னு கூட பார்க்காதீங்க. ஒரு நாள் ரொம்ப பண்ணிட்டு அப்புறம் விட்டுட்டா பிரயோஜனம் இல்லை. தொடர்ச்சியாக பண்ணிட்டே இருக்கணும். அப்படிதான் நீங்க மேலே போக முடியும். ஒரு சதவீதம் கூட்டத்தில் சேர்றது ஈஸி இல்லை. ஈஸியாக இருந்தால் எல்லாரும் அந்த கூட்டத்தில் சேர்ந்திருப்பாங்க. ஒரு சதவீதம்னு எதுவும் இருக்காது. தோல்வி, ஃப்ரஸ்ட்ரேஷன், கஷ்டம் எல்லாம் வரும். ஆனால் மேலே போகிறவங்களுக்கு இருக்கிற வித்தியாசம் என்னன்னா, ஐடியா செவன், அவங்க ரொம்ப ரெசிலியண்ட்டாக இருப்பாங்க. அதாவது தோல்வியிலிருந்து மீண்டு வர்றாங்க. சக்சஸ் ஆனவங்க முதல் தடவை தோத்துட்டா விட்டுட மாட்டாங்க. திரும்ப எழுந்து நிற்பாங்க, தப்புல இருந்து பாடம் கத்துப்பாங்க, முன்னாடி போவாங்க. உங்களுக்கு கஷ்டம் வரும்னு இல்லை கேள்வி, கஷ்டம் வந்தா நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்கன்னு தான் கேள்வி. இப்போ முடிவு உங்க கையில தான் இருக்கு. பல பேர் என்ன பண்றாங்களோ அதையே நீங்களும் பண்ண போறீங்களா, அல்லது மேல இருக்கிறவங்க மாதிரி பண்ண ஆரம்பிக்க போறீங்களா?